பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புர்தா ஷரீஃப் பாடம் 34, பைத்து 46. லவ் நாசபத் கத்ரஹு ஆயாத்துஹு இலமா அஹியஸ்முஹு ஹீன யுதுஆ தாரி சர்ரிமமி. நாசபனா நிகரானது, ஒன்றானது, இணையானது அப்படின்னு சொல்கிறது. நாசபா நாசபத். லவ் நாசபத் இணையானால், சமமானால். எது சமமானால்? ஆயாத்துஹு, அதான் ஃபாயில். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயாத்துகள், அத்தாட்சிகள், முஅஜிஸாத்துகள் சமமானால், கத்ரஹு அது மஃபூல் முகத்தம், அவர்களினுடைய கதிருக்கு, அவர்களினுடைய மகத்துவத்திற்கு சமமாக ஆனால், நிகராக ஆனால், ஐலமன் கண்ணியத்தால், மாண்பால், உயர்வால். என்ன இதில் சொல்கிறாங்கன்னா, அவர்களுடைய கதிர் என்பது வேறு, அவர்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய முஅஜிஸத் ஆயாத்துகள், அலாமுன் நுபுவா, நுபுவத்தினுடைய அடையாளங்கள், அத்தாட்சிகள், இவைகள் அந்த அத்தாட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த முஅஜிஸத்துகள் அவர்களுடைய கீர்த்திக்கு, மேன்மைக்கு, சிறப்புக்கு, அவர்களுடைய அந்தஸ்துக்கு நிகராக இருக்குமேயானால் ஐலமன் கண்ணியத்தால், அஹயஸ்முஹு ஹீன யுதுஆ தாரி சர்ரிமமி. அஹ்யா அது உயிராக ஆக்கியிருக்கும், உயிராக்கியிருக்கும். எது உயிராக்கும்? இஸ்முஹு அவர்களுடைய பெயர், அவர்களுடைய பெயர் உயிராக ஆக்கியிருக்கும். ஹீன யுதுஆ அழைக்கப்பட்ட பொழுது, அவர்களுடைய பெயரை கொண்டு அழைக்கப்பட்ட பொழுது அவர்களுடைய பெயர் உயிராக்கும். எதை உயிராக்கும்? தாரி சர்ரிமமி. ரிம்மத்துக்கு ஜம்மு ரிமம்.
எலும்புகள், உக்கி போன எலும்புகள், அல் அதுமுல் பாலி, அதாவது கபூரில் அடக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே அந்த உடம்பில் இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். இந்த எலும்புக்கூடு மட்டும் மிஞ்சிருக்குமா இல்லையா? அந்த எலும்பும் நாள் போக போக உக்கி போயிடும். அதுதான் தாரிஸ், இந்திராஸ், அழிந்து போகிறது. தாரிஸ் அர்ரிமம்னா இந்த இடத்துல மதுரூஸ் அப்படின்னு அர்த்தம். உக்கி போன அழிந்து போட்ட எலும்புகள். அந்த அழிந்து போய்விட்ட எலும்புகளை அவர்களுடைய பெயர் உயிராக ஆக்கியிருக்கும், ஹயாத்தாக்கிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த பைத்தை திருப்பி பாருங்கள், உங்களுக்கு செய்தி புரியும். அந்த கருத்தை நான் முதல்ல சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கதிரு என்பது அவர்களுடைய தாத்து அல்லது அவர்களுடைய அந்தஸ்து அல்லது ரெண்டும். அப்போ அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய உயர்வு இருக்கே, அதுக்கு அளவு கிடையாது. அல்லாஹ்விடத்தில் அவர்கள் நெருங்கி இருந்தது ரொம்ப உயர்வானது. மேராஜுடைய இரவில் அவங்க ரொம்ப நெருங்கி இருந்தாங்களா இல்லையா? ஒரு வரலாற்று செய்தியிலே பார்க்கும்போது சும்ம தனா ஃபதல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? மிகவும் நெருங்கி இருந்தார்கள். பின்பு அவர்கள் நெருங்கினார்கள். அப்போ நெருங்கினார்கள்னா எந்த அளவுக்கு நெருங்கினார்கள் என்பதை குறித்து ஒருவர் நான் ஆய்வு செய்தேன், எனக்கு சரியான விடை கிடைக்கல. 30 வருஷமாக இந்த சும்மதனா ஃபதல்லாவுக்கு நான் நிறைய தேடி பார்த்தேன், கிடைக்கல. பிறகு அல்லாஹுவே அவன் இறக்கப்பட்டு என்னுடைய கல்பில் அதனுடைய பொருளை எனக்கு வழங்கினான் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொருளை எப்படி அல்லாஹ் வழங்கினான் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நெருங்கியிருந்தார்கள் என்றால், அவர்கள் முன்னால் பார்த்தார்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள், பின்னால் பார்த்தார்கள் அல்லாஹுவையே பார்த்தார்கள், மேலும் கீழும் அல்லாஹுவையே கண்டார்கள், வலதும் இடதும் அல்லாஹுவையே கண்டார்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் நெருங்கியிருந்தார். அப்போ அந்த நெருக்கங்கிறது யாருக்கும் கிடைச்சது இல்லை, கிடைக்க போகிறதும் இல்லை. ஆகிரத்துலையும் யாருக்கும் அந்த நெருக்கம் கிடைக்காது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர. இந்த துனியாவினுடைய காலத்திலேயே அவங்க பெற்றதுனால அவங்களுடைய கதிருங்கிறது அளவிட முடியாதது, ரொம்ப உயர்வானது.
எனவே அவர்களுடைய அந்த கதிருக்கு, அவர்களுடைய அந்தஸ்திற்கு ஆயாத்துன்னு சொன்னால் மோஜிசத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ மோஜிசத்துகளை நிகழ்த்தி காட்டினாங்க. சந்திரனை பிளந்தாங்க, சூரியனை நிறுத்தினாங்க, பூமியை சுராக்கா ரலியல்லாஹு தன்னுடைய குதிரையை பூமியைக்கு கட்டளையிட்டு பிடிக்க சொன்னாங்க, அதை காலை பிடிச்சது. மரத்தை நடந்து வர சொன்னாங்க, கைகள் இருக்கக்கூடிய கல்லை பேச வச்சாங்க. இப்படி எத்தனை மோஜிசத்துகள் இருக்குது. இந்த மோஜிசத்துகள் எல்லாம் இப்போ இன்னைக்கு இருக்கா? இல்லை. இந்த மோஜிசத்துகள் இப்போ இருக்கா? இல்லை. ஆகவே அந்த மோஜிசத்துகள்லாம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்தி காட்டினாங்க. அந்த முஅஜிஸத்துக்கள் எல்லாம் ஒருபோதும் அந்த அலாமு நுபுவா, அந்த நுபுவத்தினுடைய அடையாளங்கள் ஒருபோதும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கதிருக்கு, அவர்களுடைய அந்தஸ்துக்கு நிகராக ஆகாது. இலமன் கண்ணியத்தால் நிகராக ஆகுமேயானால் ஆகாது. அப்படி ஆனால் அப்படி ரெண்டும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்துட்டால் முஅஜிஸத்தும் அவங்களுடைய கதிரும் ஒன்று தான் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தால் அஹ்யா இஸ்முஹு, அவர்களுடைய பெயர் இருக்குதே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பெயர் உயிராக ஆக்கியிருக்கும். எதை உயிராக ஆக்கியிருக்கும்? தாரி சர்ரிமம் மதுருஸ், உக்கி போன, அழிந்து போன, இத்து போன எலும்புகளை உயிராக இருக்கும். ஹீன இதுஆ யா முஹம்மத் என்று அழைக்கும் போது என்று பெருமக்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கதிர் என்பது அஅதமு மின் ஆயாத்திஹி, அவர்களுடைய அத்தாட்சிகளை விட மிக உயர்ந்தது. இந்த இடத்துல சில அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க, அவங்களுடைய கதிருங்கிறது குர்புஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் அல்லாஹி தஆலா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி இருந்தது தான். எத்தனையோ அவங்களுக்கு அந்தஸ்து இருக்குது, அதில் ரொம்ப உயர்வு அல்லாஹ்விடத்தில் அவங்க நெருக்கமாக இருந்தது. ஆக அவர்களுடைய அந்த கதிருக்கு ஒருபோதும் அவங்க அந்த ஆயாத்துக்கள், அந்த முஅஜிஸத்துக்கள் என்ன செய்யாது, நிகராக ஆகாது என்று பெருமக்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அவர்களுடைய அந்தஸ்திலே ஒருவேளை அப்படி நிகராக இருந்திருக்குமேயானால் என்ன ஆயிருக்கும்? அவர்களுடைய பெயரை சொல்லி நீ எழுந்திரு, யா அல்லாஹ் பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்யி ஹாதல் மையித, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால், அவர்களுடைய திருநாமத்தின் பொருட்டால் இந்த மையத்தை நீ ஹயாத்தாக்குன்று யாரு சொன்னாலும் என்னதாயிடும், அந்த மையத்தை எழுந்துரும்.
அதனால் அவர்களுடைய அந்த முஅஜிஸத் அது முஅஜிஸத்தில் உட்பட்டதாக ஆகிடும். அந்த முஅஜிஸத்து என்பது சிறப்பானது தான். மற்ற நபிமார்களுக்கும் முஅஜிஸத்துகள் உண்டு, எல்லா நபிமார்களுக்கும் முஅஜிஸத்து உண்டு. உச்சக்கட்ட முஅஜிஸத் என்று எடுத்துக்கிட்டால் பிற நபிமார்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தவர்கள் என்ன செஞ்சாங்க? ஹயாத்தாக்குனாங்க, நோயாளிகளை சுகப்படுத்தினாங்க, பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தாங்க. சரி, எல்லாத்தையும் தாண்டி மரணித்தவர்களை உயிராக்குனாங்களா இல்லையா? அப்போ அது ஒரு பெரிய முஅஜிஸத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் அப்படி ஒன்று நடந்தது. அது அவங்க என்ன செஞ்சாங்க? ஹால் ஹயாத்தில் அப்படி ஒரு நிகழ்வு அவர்களை கொண்டு அது நடந்தது என்பது தனி செய்தி. ஆனால் இப்பமும் கூட அவர்களுடைய திருநாமத்தை கொண்டு நாம் அழைத்தால், யார் அழைச்சாலும் அந்த என்ன செஞ்சுருக்கணும், அந்த மையத்தை ஹயாத்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அந்த முஅஜிஸத்தும் அவர்களுடைய கதிரும் ஒன்றாக இருக்குமே ஆனால் சம அந்தஸ்தில் இருந்தார். ஒருபோதும் அவர்களுடைய முஅஜிஸத்துகள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கதிருக்கு நிகராக ஆகாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ஆக இதிலிருந்து என்ன சொல்ல வர்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கதிர் அலமத்து என்பது, அவங்களுடைய இஸ்ஸத் கீர்த்தி என்பது மிக உயர்வானது. எதை விட? அவர்களுடைய முஅஜிஸத்துகள், அத்தாட்சிகள், ஆயாத்துக்களை விட. அந்த வகையிலே அவர்களுடைய ஆயாத்துக்களாக இருக்கிறது அந்த முஅஜிஸத்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிருக்கு நிகராக இருக்குமே ஆனால் மரணித்து போன அந்த எலும்புகளை கூட அவர்களுடைய பெயர் உயிராக ஆக்கிவிடும் என்பது தான் இதில் சொல்லக்கூடிய விஷயம். இதில் ஒரு முஹம்மதுன் சையதுல் கவுனைனி அப்படின்னு ஒரு பைத்து படித்தோமே முன்னால். முஹம்மதுன் சையதுல் கவுனைனி, அது எத்தனாவது பைத்து? அந்த பைத்திலிருந்து இப்போ நம்ம படிச்சிருக்கிறோமே லவ் நா சபத் கத்ரஹு, இந்த பைத்து வரை முஹம்மதுன் சையதுல் கவுனின் 34வது பைத். அந்த 34வது பைத்திலிருந்து 46வது பைத்து வரைக்கும் இந்த பைத்துகளை ஒருவர் என்ன செய்யணும்? எழுதினால், எதில் எழுதணும்? ஒரு பேப்பரில். எதை கொண்டு எழுதணும்னா பன்னீரும் குங்குமப்பூ கலந்த பன்னீரை கொண்டு எழுதி, அல்லது பேப்பரில் இல்லை, ஒரு தட்டில் எழுதி அதை என்ன செய்யணும்? குடிக்கணும்.
அப்படி அவர் குடித்து வந்தால் ஃபஇன்னல்லாஹ யுஸ்பிதுஹு இந்த சுஆலி முன்கர் நக்கீர் அலைஹிமஸ்ஸலாம். கபூரில் முன்கர் நக்கீர் அலைஹிமஸ்ஸலாம் கேள்வி கேட்கும்போது சரியான பதில் அவருக்கு சொல்ல முடியும். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் அது. 34வது பைத்திலிருந்து 46வது பைத்து வரை ஒக்கதாலிக மன் கதபஹா பி மாஇ வர்தின் பி மாஇன் வர்தின் ஒ ஜாஃபரான் ஒ ஷரிபஹா. அதை குடித்தா வருதுன்னு சொன்னால் பி மாய் வருதுண்டா பன்னீர், ஜாஃபரான்டா குங்குமப்பூ, இந்த ரெண்டும் அந்த பன்னீரில் வந்து குங்குமப்பூ கலந்து ஒரு தட்டில் எழுதி இந்த பைத்துகளை எழுதி அதை குடித்தால் அது முன்கர் நக்கீர் அலைஹிமஸ்ஸலாம் கபரில் கேள்வி கேட்கும்போது அவர் சரியான பதிலை சொல்ல முடியும் என்று இமாம் பாஜூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க. எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கதிரை அந்தஸ்தை ஆதமத்தை நாம் விளங்கி ரொம்ப கண்ணியத்தோடும் மஹப்பத்தோடும் நாம் நடந்து கொள்வோமாக. அந்த கண்மணி நாயகத்தை கனவிலே பார்ப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அந்த பைத்தை நம்ம படிக்கலாம். லவ் நாசபத் கத்ரஹு வஆயாத்துஹு ஈதமா அஹ்ய இஸ்முஹு ஹீன யுத்ஆ தாரி சர்ரிமமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம்.